வணக்கம் நண்பர்களே, நலமா இருக்கீங்களா? நமது Thulam today rasi palan சேனல் மூலமாக நமது துலாம் ராசிக்கான பிரத்யேகமான தனித்துவமான ராசி பலன்களை தினமும் பார்த்துட்டு வரோம். மறக்காம நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மேலும் நமது வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நீங்கள் இன்றைக்கி தினத்துக்கான முக்கியமான விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும்.
இன்றைய தினம் இருபத்தி ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் மாசி மாதம் பதிமூன்றாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பது நிமிடம். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் அதிகாலை பன்னிரெண்டு மணி முப்பது நிமிடம் முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி வரை. குளிகை காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று காலை பதினோரு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை நவமி, பின்பு தசமி. நட்சத்திரம் இன்று காலை பத்து மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை கேட்டை, பின்பு மூலம். கிருத்திகை நட்சத்திரத்திற்கு இன்று சந்திராஷ்டமம் அமைந்துள்ளது. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு, விருச்சிகத்தில் கேது, தனுசில் சுக்கிரன் செவ்வாய் மற்றும் சந்திரன், மகரத்தில் சனி மற்றும் புதன், கும்பத்தில் சூரியன் மற்றும் குரு.
இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி கிரக நிலைகளை ஆய்வு செய்யும் பொழுது,
இன்றைய தினம் காலையில் சந்திர பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்திற்கு சென்று மூன்று கிரக சேர்க்கையாக சுக்கிரன் மற்றும் செவ்வாயுடன் இணைந்து கொள்கிறது. இந்த கிரக சேர்க்கையானது நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மையை தருவதாகவே அமையும். முக்கியமான சில விஷயங்களை இன்னைக்கு நீங்க மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க மறக்காம ஸ்கிப் பண்ணாம நம்ம வீடியோவை பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல நல்ல நன்மைகள் நடைபெறக்கூடிய ஒரு சிறந்த தினமாகவே அமையப்பெறுங்க. இன்னைக்கு நீங்க தொட்டது தொடங்கக்கூடிய ஒரு சிறந்த தினமா அமையப்பெறுங்க. நீங்க எந்த காரியத்தை இன்னைக்கு செஞ்சாலுமே அதை முழுமையா உங்களோட மன திருப்தியோடு செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலை இன்றைய தினம் அமையப்பெறுதுங்க. எனவே உங்களது காரியங்கள் எல்லாம் நீங்க சிறப்பான வெற்றிகளை ஈட்டக்கூடிய ஒரு நல்ல தினமா இன்னைக்கு அமையுதுங்க. அதனால உங்களது புதிய முயற்சிகள் மற்றும் உங்களது காரியங்கள் அனைத்தையும் நீங்க இப்போவே உங்களுக்கு நல்ல தருணம் அமைந்துள்ளதால் நீங்க இப்பவே வந்து அதை செஞ்சு முடிக்க முயற்சி பண்ணுங்க. உங்களுடைய அனைத்து காரியங்களையும் இப்பவே ட்ரை பண்றதுதான் உங்களுக்கு நல்லது. நாளை என்று தள்ளிப்பட வேண்டாம். தொழிலில் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல வளர்ச்சிகள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. புதிய உத்தியோகம் கிடைக்கும் வாய்ப்புகள் உண்டு. தொழில் மூலமாக உங்களுக்கு நல்ல பணவரவுகள் ஈட்டக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலை உங்களுக்கு அமைந்துள்ளது. உத்தியோகஸ்தர்களுக்கும் இன்றைய தினம் நல்ல தினம் என்றே சொல்லலாம். உத்தியோகஸ்தர்கள் இன்றைய தினம் உங்களுக்கு நீங்கள் செய்யும் முயற்சிகள் உங்களுக்கு நல்ல லாபத்தை தரும். உங்கள் முயற்சிகளுக்கு, புதிய முயற்சிகளுக்கு உங்களுக்கு இன்றைய தினம் அருமையான நாளாக அமையப்பெறுவீர்கள். எனவே இன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சிகள் அனைத்தையும் உங்களது காரியங்கள் அனைத்தையும் இப்பொழுது முழுமையாக திருப்தியுடன் செய்ய வேண்டுமென்றால் இப்பொழுதே முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் எந்த விதமான காரியங்களாக இருந்தாலும் நீங்கள் செய்யலாம். நல்ல விதமான லீகலான நல்ல காரியங்களை இன்றைய தினம் நீங்கள் செய்யலாம். அனைத்து காரியங்களிலும் நீங்கள் மனதிற்கு விரும்பிய ரிசல்ட்டை பெறக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலையில் அமையப்பெறுவீர்கள். உங்களது ஆரோக்கியம் மிகச்சிறந்த நல்ல மன நல்ல உறுதியுடன் காணப்படக்கூடிய சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. இதன் மூலமாகவும் உங்களுக்கு மகிழ்ச்சிகள், சந்தோஷம் அனைத்தும் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இன்றைய தினம் உங்களுக்கு சரியான நேரத்தில் சரியான முறையில் உங்களது காரியங்களில் வெற்றிகள் கிடைப்பதால் உங்களுக்கு இன்றைய தினம் மன திருப்தி அதிகமாக காணப்படக்கூடிய ஒரு சிறந்த சூழ்நிலை அமையப்பெறுகிறது. இதில் இன்றைய தினம் சில முக்கியமான விஐபிகளை நீங்கள் சந்தித்து அதன் மூலமாக மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமைய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. மேலும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான முயற்சிகள் வெற்றி பெறும் என்பதால் அசையா சொத்துக்கள் சம்பந்தமான அனைத்து முயற்சிகளையும் இப்பொழுது மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு நல்ல நன்மைகள் நடைபெறும். வியாபாரத்தில் உங்களுக்கு ஏதாவது இழப்புகள் ஏற்பட்டிருந்தால் இப்பொழுது நீங்கள் அதை ஈடு செய்யக்கூடிய வகையில் நீங்கள் புதிய முயற்சிகள் உங்களுக்கு செய்தால் புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் நீங்கள் அனைத்து காரியங்களிலும் சிறப்பாக செயல்பட முடியும் என்பதால் இன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சிகள் மற்றும் இன்றைய தினம் அனைத்து சம்பந்தப்பட்ட வியாபாரம் மற்றும் தொழில், உத்தியோகம், மாணவர்களின் கல்வி என அனைத்து முயற்சிகளிலும் அவரவர் துறைகளுக்கேற்ப நீங்கள் முயற்சி செய்தால் வெற்றிகள் நிச்சயம். இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்கள் வழியாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. அவர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கப்பெறும் ஒரு மகிழ்ச்சியான தினமாக இன்றைய தினம் அமைப்பெறுவீர்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற இன்றைய தினம் நீங்கள் பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் இரண்டு. குடும்ப உறவுகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல உங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான இணக்கமான சூழ்நிலை ஏற்படுங்க. சண்டை சச்சரவுகள் இல்லாத ஒரு அருமையான ஒரு அமைதியான தினமாக இன்னைக்கு அமையுங்க. இன்னைக்கு உங்களது வாழ்க்கை துணை உங்களை அவங்களுக்கே தெரியாம சில நல்ல விஷயங்கள் நீங்கள் மறக்க முடியாத அளவிற்கு செய்ய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான நாளா உங்களது வாழ்க்கை துணை மூலமா உங்களுக்கு அமையப்பெற வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. இதனால உங்களுக்கு மட்டும் இல்லாம உங்கள் குடும்பம் முழுவதுமே சந்தோஷப்படக்கூடிய ஒரு சிறந்த தினமா இன்றைய தினம் நீங்கள் அமைய பெறுவீங்க. இன்னைக்கு உங்களுக்கு தேவையான ரெஸ்ட் கிடைக்குங்க. போதிய நேரம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த நேரத்துல உங்களோட உடல் நலத்தை மற்றும் உங்களோட தோட்டத்தை இம்ப்ரூவ் பண்ணுவதற்கான செயல்களை நீங்க செய்யலாம். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரதா அமையுங்க. இன்னைக்கு நீங்க விருந்தினர் திடீர்னு வருகை தரத காரணமாக இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாளாக பெறலாம். விருந்தினர் மூலமாக உங்களுக்கு நல்ல பணவரவுகளும் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. எனவே உங்களுக்கு அதன் மூலமாகவும் மனமகிழ்ச்சிகள் உண்டு. இன்றைய தினம் ஏதாவது ஒரு வீட்டில் குடும்ப உறுப்பினர்கள் நடத்தை மூலமாக நீங்கள் சற்று தொந்தரவு அடையலாம். ஆனாலும் கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் ஒன்றாக அமர்ந்து பேசுவதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இன்றைய தினம் உங்களது மனதை வென்ற காதலருடன் உங்களுக்கு சிறந்த தினமாக அமைய பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது மனதை வென்ற காதலரிடமிருந்து உங்களுக்கு போதுமான மன திருப்தியான நல்ல ஒரு இனிமையான பேச்சுக்கள் மற்றும் அழைப்புகள் வர வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இன்றைய தினம் உங்களது மனதை வென்ற காதலரிடம் நீங்கள் ஒற்றுமையாக அமர்ந்து பேசக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை அமைந்து வருகிறது. உங்க காதலருடன் ஏதாவது டிஷும் டிஷும் நடந்துட்டு இருந்ததுன்னா, சின்ன சின்ன சண்டைகள் நடந்து கோவிச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னா இப்போ அவங்களே அவங்க தவற உணர்ந்து உங்களை கூப்பிட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால அவங்களே உங்களுக்கு கால் பண்ணி அவங்க செஞ்ச தப்ப உணர வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு காதல் வாழ்க்கையில இன்னைக்கு ஒரு அருமையான நாள்னு சொல்லலாங்க. உங்களுக்கு சிறந்த ஒரு மனமகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு தினமாக அமைய பெறுவீங்க.
அலுவலக பணிகளில் உத்தியோகஸ்தர்களுக்கு இப்போது இருக்கக்கூடிய தொந்தரவுகள்லாம் நீங்கிறதுனால உங்களுடைய காரியங்களில் இருக்கிற தடைகள் விலகும். அதனால உங்களது காரியங்களை நீங்க சரியான நேரத்தில் செஞ்சு முடிச்சு பாராட்டுகளை பெறக்கூடிய ஒரு சிறந்த தினமா அமையப்பெறுவீங்க. தொழிலும் அதே மாதிரி நீங்க இன்றைய தினம் டைமிங்க்கு எல்லாமே நடந்து முடிச்சிருந்ததுனால நீங்க சந் கண்டிப்பா சந்தோஷமா இருப்பீங்க. நேரத்துக்கு உங்களுடைய பணிகளை முடிச்சு தேவையான லாபத்தை நீங்க பெற முடியும். நீங்க சந்திக்கக்கூடிய புதிய நண்பர்கள் மூலமா உங்களுக்கு நல்ல ஆதரவுகள் கிடைக்கப்பெறுங்க. அதனால உங்களுக்கு இன்று நல்ல நன்மைகள் நடைபெறும். நீங்க கம்யூனிகேஷன் மூலமா இன்றைய தினம் சிறப்பான நல்ல பலனை பெற முடியும். எனவே இன்றைய தினம் யாரையாவது நீங்கள் தொடர்பு கொள்ளணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நீங்க போய் பேசலாம். சில கூட்டங்களில் கலந்துக்கணும்னு உங்களுக்கு இன்விடேஷன் வந்தால் நீங்க போய் கலந்துக்கலாங்க. இன்றைக்கு உங்களுக்கு தகவல் தகவல் தொடர்புகள் மூலமாக நல்ல நன்மைகள் உண்டு. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற இன்றைய தினம் நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் சிகப்பு. இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவுகள் கிடைக்கப் பெறுவதால் இன்றைய தினம் நீங்கள் நினைத்த காரியங்களை நினைத்தபடி எளிதில் முடிக்க ஒரு நல்ல யோகமான சூழ்நிலை அமையப்பெறும். நீங்கள் சந்திக்கும் நபர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். அதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் காரிய வெற்றி மட்டுமல்லாமல் உங்களது மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரித்து உங்களது காரியங்களை வெற்றிகளை பெற்று நிம்மதி பெறக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். நமது துலாம் ராசி அன்பர்களுடைய நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது Thulam today rasi palan சேனலை நீங்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்றைய தினத்திற்கான நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்னைக்கு வேற லெவலில் இன்னைக்கு சந்தோஷமான நாளுங்க. உங்க குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு தீ தீருங்க. உங்க குடும்ப உறுப்பினர்கள் யார்கிட்டயாவது நீங்க இன்னைக்கு கருத்து வேறுபாட்டோட இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை அவங்க ஏற்றுக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலையில் இன்றைய தினம் காணப்படுவாங்க. இன்னைக்கு நீங்க புதிய புதிய நபர்கள் அறிமுகமாக கிடைக்கப் பெறுவீர்கள். அவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல உதவிகள் கிடைக்கும், ஆதரவுகள் கிடைப்பதால் இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நாளாக அமையப்பெறுங்க. இன்னைக்கு இறை வழிபாட்டில் உங்களுக்கு அதிகமான கவனம் இருக்கும். இன்னைக்கு ஆன்மீகம் தொடர்பான விஷயங்கள்ல இன்னைக்கு அதிக ஈடுபாடு காட்டக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீங்க. இன்றைய தினத்துல சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்னைக்கு உங்களது உத்தியோகத்தில் நல்ல பலன் கிடைக்குங்க. உங்களுக்கு உங்களுடைய உயர் அதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். நீங்க சுயதொழில் புரிவர்களாக இருந்தால் உங்களது பணியாட்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கப்படுறதுனால மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த தினம் அமைப்பெறுவீங்க. அதனால உங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவான சூழ்நிலை இன்னைக்கு காணப்படுதுங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்களுக்கு இப்பொழுது உங்களுக்கு புதிய புதிய விலை உயர்ந்த பொருட்கள் மீது அதை வாங்கக்கூடிய ஆசைகள் ஏற்படக்கூடிய ஒரு நாள் அமைப்பெறுங்க. புதிய பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு ஆர்வங்கள் இன்றைய தினம் அதிகரித்து காணப்படும். மே பெரும்பாலான முயற்சிகள் இன்னைக்கு வெற்றி பெறும் என்பதால் நீங்கள் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். இன்னைக்கு இல்லைனாலும் நீங்க மனசில் நினைச்ச பொருட்களை விரைவில் வாங்கக்கூடிய ஒரு நல்ல அடித்தளமாக இன்னைக்கு நீங்க அமைச்சிக்க முடியும். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாளாக அமையுங்க.
நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பட்டனை தட்டி விடுங்க. பிடிக்கலைன்னா கமெண்ட் செக்ஷனில் அது என்ன பிடிக்கல அப்படின்றத நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் இம்ப்ரூவ் பண்ணிக்குவோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. Thank you friends, have a wonderful day.